வணக்கம் சைடெக் நண்பர்களே, இந்த வீடியோவில் Porn Addiction அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். பான் அடிக்ஷனுக்கான அடிப்படையான 7 காரணங்கள் என்ன அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். இந்த பான் அடிக்ஷனை நம்ம இதை போனோகிராஃபி அப்படின்னு நம்ம சொல்லலாம். தமிழில் இதை நம்ம ஆபாச படம் பார்த்தல் அடிமைத்தனம் அப்படின்னு கூட சொல்லலாம், அல்லது ஆபாச போதை அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இது என்ன அப்படின்னா என்ன, இந்த பான் அடிக்ஷன்னா என்ன, இதுக்கான அடிப்படை காரணங்கள் என்ன அப்படின்றத அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நான் ராஜ்குமார், உளவியல் சிகிச்சையாளர், Psychological Techniques, psytechtamil மூலமாக இந்த வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். இந்த வீடியோக்கு சேனலுக்கு புது நபராக இருந்தாக்கா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. சரி வாங்க, போனோகிராஃபி அப்படின்னா என்ன, அதற்கான அடிப்படையான காரணங்கள் என்ன அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இந்த போனோகிராஃபி அப்படின்றத வந்து கம்பல்சிவ் செக்ஷுவல் பிஹேவியர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது என்ன அப்படின்னாக்கா, இது வந்து ஒரு விதமான செக்ஷுவல் பிஹேவியர். ஆனால் அது வந்து ஒரு கம்பல்ஷன் அப்படி கட்டாயமாக பார்த்தே ஆகணும், கட்டாயமாக இதை வந்து இது என்னென்னு தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு இதுக்காக அதிகமான நேரம் ஒதுக்கக்கூடிய ஒரு நிலை தான் போனோகிராஃபி அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது அதிகப்படியான நேரம் ஒதுக்குறது, வேறு எந்த விதமான வேலைகளையும் செய்யாமல், வேறு யாருக்கிட்டையும் தொடர்புபடுத்தல் ஏற்படுத்தாமல், வேறு யாருக்கிட்டையும் பேசாமல் பழகாமல் இந்த போனோகிராஃபியில் மட்டுமே அதிகப்படியான நேரத்தை ஒதுக்குனா அது வந்து ஒரு அடிக்ஷனாக கருதப்படுது. அது மட்டும் இல்லாமல் போனோகிராஃபி பார்க்குறதே ஒரு அடிக்ஷனா அப்படின்னாக்கா அப்படி கிடையாது. அந்த போனோகிராஃபி பார்க்கறதுன் மூலமாக, அந்த பான் வீடியோஸ் பார்க்குறது மூலமாக, பான் பிக்சர்ஸ் பார்க்குறது மூலமாக, அதாவது ஆபாச படம் அல்லது ஆபாச சம்மந்தப்பட்ட இந்த விஷயங்களை பார்க்குறது, இது சம்மந்தமான விஷயங்களை தெரிஞ்சுக்கிறது, இதில் அதிகமான ஆர்வத்தை காட்டுறதுனால அதிகப்படியான நேரம் எடுத்துக்கிட்டு அது உங்களுடைய உடம்பை பாதித்தாலோ அல்லது மனசை பாதித்தாலோ அல்லது சமூகத்தோடு பழகும் விதத்தில் அல்லது மற்றவரோட பழகும் விதத்தை பாதிப்பை ஏற்படுத்தினாலோ அல்லது பொருளாதார ரீதியாக ஏதாவது பாதிப்புகள் ஏற்படுத்தினாலோ, மேற் சொன்ன இந்த விஷயங்களை எதிலையாவது ஒன்றில் உங்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருந்தால் கூட போனோகிராஃபி அப்படின்றது ஒரு அடிக்ஷனாக மாறிடுது. இந்த பான் வீடியோஸ் பார்க்குறது ஒரு அடிக்ஷனாக மாறிடுது. addiction அப்படின்றது எப்போ பார்க்குறதே addiction கிடையாது. பார்க்குறதுனால மேற் சொன்ன விஷயங்கள் ஏதாவது உங்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டுச்சு அப்படின்னாக்கா, அதிகப்படியான நேரம் எடுத்துக்கிச்சு அப்படின்னாக்கா, அதை கண்டிப்பாக பார்த்தே ஆகணும் அப்படின்னு ஒரு பிஹேவியர் ஏற்படுது அப்படின்னாக்கா அது வந்து அடிக்ஷனாக கருதப்படுது. இந்த மாதிரி நீங்கள் அதிகப்படியான நேரம் ஒதுக்குறீங்க, இது உங்களோட உடல், மனம் மற்றும் உங்களுடைய குடும்பம் மற்றும் உங்களோட சமூகம், உங்களுடைய பொருளாதார நிலையில் பாதிப்பு ஏற்படுது அப்படின்னாக்கா அதுக்கு அடிப்படையான சில காரணங்கள் இருக்குது. ஒரு 7 விதமான காரணங்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? இப்போ முதல் காரணம் என்ன அப்படின்னாக்கா, எந்த ஒரு நபர் வந்து லோன்லினஸ், அதாவது தனிமையில் இருக்கார் அல்லது எஸ்கேபிசம்னு சொல்லுவாங்க, அந்த தனிமையிலிருந்து தன்னை தப்பித்துக் கொள்வதற்காக யாருமே பேசுறதுக்கு ஆள் இல்லை, இல்லை எல்லாரும் சுற்றி இருந்தால் கூட அவங்களோட பேச பிடிக்கல, ஓகேங்களா? தனிமையில் இருக்கும்போது பிரச்சனைகள்லேருந்து அந்த தனிமையிலிருந்து வெளியே வருவதற்காக, அந்த மன கஷ்டத்துலேருந்து தப்பிச்சு கொள்றதுக்காக இவங்க அதிகப்படியான நபர்கள் வந்து பான் வீடியோஸ் பார்க்குறாங்க அப்படின்னு ஒரு காரணமாக, ஒரு அடிப்படையான காரணமாக கருதப்படுது.
இரண்டாவது காரணம் என்ன அப்படின்னாக்கா, சேசிங் த டோபமைன் ஹை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டோபமைன் அப்படின்றது என்ன அப்படின்னாக்கா, நம்ம மூளையில் சுரக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சி சுரப்பி அப்படின்னு சொல்லலாம். அதாவது மகிழ்ச்சி அடைவதற்காக தன் மனசில் அந்த மகிழ்ச்சி நிலையை அதிகப்படுத்துறதுக்காக இந்த பான் வீடியோஸ் வந்து பார்க்கப்படுது. அதாவது என்னன்னாக்கா, ஒரு குறிப்பிட்ட சுச்சுவேஷன் அல்லது ஒரு குறிப்பிட்ட ஒரு ஆக்டிவிட்டீஸ் அல்லது ஒரு சப்ஸ்டன்ஸ்னு வச்சுங்க. சப்ஸ்டன்ஸ் அப்படின்னாக்கா இப்போ ஏதோ ஒரு போதைப் பொருள் உபயோகிக்கிறாங்க, அல்லது ஒரு குறிப்பிட்ட ஒரு சில வேலைகளை செய்கிறாங்க, அல்லது ஒரு குறிப்பிட்ட நபர்களை மீட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி டைமில் ஒரு புது விஷயத்தை நம்ம செய்கிறோம். இந்த மாதிரி டைமில் மூளையில் டோபமைன் சுரப்பியானது அதிகப்படியாக சுரக்கப்படுது. இந்த சுரப்பிகள் வந்து நமக்குள்ள ஒரு மகிழ்ச்சி நிலையை ஏற்படுத்துது. ஸோ இந்த மாதிரியான படங்களை இவங்க பார்க்கறதின் மூலமாகவும் இந்த டோபமைன் சுரப்பிகள் அதிகப்படியாக சுரக்க ஆரம்பிக்குது. இந்த டோபமைன் நிலையை அதிகப்படுத்துறதுக்காக தன் மனதை ஒரு மகிழ்ச்சி உச்ச நிலையில் கொண்டு வர்றதுக்காகவும் தன்னை அறியாமலேயே இந்த படங்களை அவங்க பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படுது. இது வந்து அடிப்படையான ஒரு காரணமாக கருதப்படுது. இதை இப்போ நம்ம மூணாவது காரணங்கள் என்னன்னு பார்க்கலாம். டெவலப்பிங் டாலரன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சகிப்புத்தன்மையை வளர்த்து கொள்வதற்காக. அதாவது ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை இருக்கும், ஒரு இக்கட்டான ஒரு வேலையை பார்த்துட்ருக்கோம், ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு இருக்கோம், எப்படி வெளியே வர்றதுன்னு தெரியல, ஏற்றுக்கொள்ள முடியாத மாதிரி ஒரு மனநிலை, ஒரு சூழ்நிலை, ஒரு குடும்ப நிலை, ஒரு பொருளாதார நிலை, இதுலேயே உள்ள ஒரு ரொம்ப இக்கட்டு, ஏற்றுக்க முடியல, ஒரு கஷ்டம் இப்படி இருக்குது, சகிச்சுக்கவே முடியல, சகிச்சுக்க முடியாமல் அந்த நாட்களை நகர்த்துறோம். அந்த மாதிரி டைமில் இந்த படங்களை பார்க்கும்போது அவங்களுக்கு அந்த சகிப்புத்தன்மையை ஏற்படுத்துது. சகிப்புத்தன்மையிலேருந்து தப்பித்துக் கொள்வதற்காகவும், இந்த சகிப்புத்தன்மையை வளர்த்துக்கிறதுக்காகவும், சகிப்புத்தன்மையை அதிகப்படுத்துவதற்காகவும் இந்த படங்கள் பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு விதமான மனநிலையை ஏற்படுத்தி அவங்களுக்கு ஒரு நிதானத்தை ஏற்படுத்துகிற ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துது அவங்களுக்கு மனசில். ஸோ இந்த சகிப்புத்தன்மைன்னு சொல்லக்கூடிய இந்த டாலரன்ஸ் ஏற்படுத்துறதுன்றது ஒரு அடிப்படையான காரணமாக கருதப்படுது. இப்போ நம்ம நாலாவது காரணம் என்ன அப்படின்னு பார்ப்போம். டூ மச் டோபமைன். ஏற்கனவே டோபமைன் பார்த்தோம் நம்ம. டோபமைன் அப்படின்றது மகிழ்ச்சி சுரப்பி அப்படின்னு நம்ம சொன்னோம். ஸோ சில நபர்களுக்கு இயற்கையிலே ரொம்ப அதிகமான டோபமைன் வந்து சுரக்க ஆரம்பிக்கும். நம்ம இயற்கையிலே உங்களுக்கு ரொம்ப அதிகமான டோபமைன் இருக்குது உங்கள் பிரைன் சேஞ்சஸ்னால. ஸோ இந்த அதிகப்படியாக டோபமைன் சுரக்கும் போது அவங்க எப்படிலாம் இருப்பாங்க அப்படின்னாக்கா ரொம்ப கம்பல்சிவாக இருப்பாங்க. அது ரொம்ப இம்பல்சிவ்னு சொல்லக்கூடியது. அவங்க ஏதாவது ஒரு காரியம் செய்யணும் அப்படின்னாக்கா உடனே செஞ்சாகணும், நினச்சதை உடனே சாதிச்சாகணும், கேட்டதெல்லாம் உடனே கிடைச்சாகணும் அப்படின்ற மாதிரி ஒரு மனநிலை ஏற்படும். டோபமைன் அதிகப்படியாக மனசை சுரக்கும் போது ரொம்ப அதிகமான அக்ரெசிவ் ஆகிடுவாங்க. தனக்கு வேண்டியது கிடைக்கல, வேண்டியது நடக்கலை அப்படின்னாக்கா. ஸோ இந்த மாதிரியான அக்ரெசிவ் நிலையையும் இந்த இம்பல்சிவ்னு சொல்லக்கூடிய நிலையையும் ஒரு சமநிலைப்படுத்துவதற்காக இந்த என்ன பண்ணாங்கன்னா இந்த படத்தை வந்து அவங்க பார்க்குறாங்க. ஸோ இதெல்லாம் அவங்கள அறியாமலேயே இயற்கை நடக்குது. இந்த படங்களை பார்க்கும்போது அந்த இம்பல்சிவிட்டி குறையுது, அந்த அக்ரெசிவ்னஸ் குறையுது. இம்பல்சிவிட்டினா என்னென்னு கேட்டாக்கா, தான் நினைக்கிறத உடனே செஞ்சாகணும், கேட்டது உடனே கிடைச்சாகணும், நினச்சபடி நடக்கணும் அப்படின்ற அந்த மனநிலையை கட்டுப்படுத்துறதுக்காக இந்த படங்களை பார்க்கும்போது அதுக்கு ஒரு கட்டுப்பாடு ஏற்படுத்துது. அது அவங்கள அறியாமல் நடக்குது. இதுக்கு காரணம் என்னன்னாக்கா அதிகப்படியான டோபமைன் மூளையில் சுரக்கிறது தான் காரணம். இது வரைக்கும் 4 விதமான அடிப்படை காரணங்களை பார்த்துருக்கோம். இப்போ நம்ம ஐந்தாவது விதமான காரணங்கள் என்ன அப்படின்னு பார்ப்போம். நம்ம ஐந்தாவது காரணம் என்னன்னாக்கா மனநலத்தை நல்லபடியாக வச்சுக்க முடியாத சூழ்நிலை ஏற்படும் போது, மனநல தொந்தரவுகள் ஏற்படும் போது, மென்டல் ஹெல்த் கண்டிஷன்ஸ்னு சொல்லுவாங்க. அது டிப்ரெஷனாக இருக்கலாம், ஒரு நபருக்கான டிப்ரெஷனாக இருக்கலாம், அது மனசோர்வுன்னு சொல்லுவாங்க. அல்லது சில நபர்களுக்கு ஆன்சைட்டி இருக்கும், மனப்பதற்றம்னு சொல்லுவாங்க. ஓசிடி என்று சொல்லக்கூடிய எண்ண சுழற்சி கோளாறாக இருக்கலாம். PTSD என்று சொல்லக்கூடிய கடந்த காலத்தில் சின்ன வயசில் ஏற்பட்ட ஒரு மன பாதிப்புகளாக இருக்கலாம். இவைகள்லாம் மனசில் இருக்கிறது வந்து என்ன ஆகும் அப்படின்னாக்கா, அவங்களுடைய மனநிலையை சரியாக வச்சுக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும் போது ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த டோப்பமைன், செரோட்டினின் இவைகள்லாம் மாறுபாடு, பிரெயினில் மாறுபாடுகள் ஏற்படும். இந்த மாறுபாடுகளை சமாளிக்கிறதுக்கும் மனசை நிலைப்படுத்துறதுக்கும் மனசை அமைதிப்படுத்துறதுக்குமாக இந்த நபர்கள் வந்து இந்த பான் அடிக்ஷனுக்குள்ளே போகிறாங்க. இந்த ஆபாச படங்களை பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படுது. இது வரைக்கும் நம்ம 5 விதமான காரணங்களை பார்த்துருக்கோம். இப்போ நம்ம ஆறாவது காரணம் என்ன பார்க்கலாம். ஆறாவது காரணம் என்ன அப்படின்னாக்கா ஹைப்போஃப்ரண்டாலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஹைப்போஃப்ரண்டாலிட்டினா என்ன அப்படின்றத பற்றி பார்ப்போம். இந்த ஹைப்போஃப்ரண்டாலிட்டி அப்படின்றது என்னன்னாக்கா CBF என்று சொல்லக்கூடிய ஒரு நிலை. அதாவது நம்முடைய மூளை இருக்கு இல்லையா, இந்த மூளையோட முன்பகுதியில் இருக்கும் செரிபிரல் பிளட் ஃப்ளோ அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த செரிபிரல் பிளட் ஃப்ளோ இருக்கு இல்லையா, தான் CBF அப்படின்னு சொல்லக்கூடியது. இது மூளையின் முன்புற பகுதியில் ரத்த ஓட்டம் குறைவதால் ஏற்படக்கூடிய ஒரு நிலை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரியான மூளையோட முன்புற பகுதியில் ரத்த ஓட்டம் கம்மியாக இருக்கும்போது அவங்களுக்கு இந்த ஆபாச படம் பார்க்கக்கூடிய எண்ணங்கள் ரொம்ப அதிகமாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரியான தன்மை ரத்த ஓட்டம் கம்மியாக இருக்கும்போது என்னென்ன ஆகும் அப்படின்னாக்கா ADHD என்று சொல்லக்கூடிய அதிகப்படியான துருதுருப்பு ஏற்படும், மனச்சிதைவு என்று சொல்லக்கூடிய ஸ்கிசோஃபெர்னியா என்று சொல்லக்கூடிய நிலைகள் ஏற்படும், பைப்போலர் என்று சொல்லக்கூடிய இருதுருவ கோளாறு அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையோ அல்லது டிப்ரெஷனோ, இந்த மாதிரியான நிலைகள் அவங்க மனசில் பாதிப்புகள் ஏற்படலாம், மனநல சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படலாம். இந்த மனநல சார்ந்த பிரச்சனைகள் உள்ள நபர்கள் இந்த பான் அடிக்ஷனுக்கு சீக்கிரமாக அடிக்ட் ஆகுறாங்க, போனோகிராஃபியில் அடிக்ட் ஆகுறாங்க அப்படின்னு ஆராய்ச்சிகள் வெளிப்படுத்துது. இப்போ நம்ம ஏழாவது காரணம் என்னென்னு பார்ப்போம். Traumatic brain injury in the early life stage அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அவங்க தலையில் அடிபடுறது, அதாவது தலையில் அடிபடுறது இல்லை மற்றவங்களால் தலையில் தாக்கப்படுறது, குழந்தை பருவத்திலேயே மூளையில் சில பாதிப்புகளுக்கு உள்ளாவது அப்படின்றதெல்லாம் வந்து பிரெயினில் முக்கியமாக சொல்லுவோம் பிரெயினில் ஏற்படக்கூடிய இன்ஜுரி. அது தலையில் அடிபடுறதோ இல்லை மற்றவங்களால் தாக்கப்படுறதோ இல்லை குழந்தையில எப்பயாவது ஒரு தடவை அடிபட்டிருக்கும், அது அவங்க கண்டுக்காமல் விட்டுருப்பாங்க. அது நாளடைவில் வந்து என்னென்னா அது மூளை சார்ந்த சில பிரச்சனைகளை ஏற்படுத்தும். இந்த மாதிரியான பிரச்சனைகள் உள்ளவங்க பிரெயின் இன்ஜுரி இருக்கிறவங்களும் இந்த பான் அடிக்ஷனுக்குள்ளே போயிடுறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த வீடியோவில் முக்கியமாக வந்து போனோகிராஃபினா என்ன, இது எப்படி ஒரு அடிக்ஷனாக மாறுது, இதுக்கான அடிப்படையான 7 காரணங்கள் என்ன அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்த்துருக்கோம். நீங்கள் போனோகிராஃபியா அல்லது நீங்கள் ஒரு அடிக்ஷனுக்குள்ளே இருக்கீங்க அப்படின்னாக்கா இதை நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்கும் அதுக்கான காரணங்கள் என்னென்னு தெரிஞ்சுக்கிறதுக்கும் இது ரொம்ப உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா, இதுக்கு CBTன்னு சொல்லக்கூடிய ஒரு தெரப்பி இருக்குது. அதாவது காக்னிட்டிவ் பிஹேவியர் தெரப்பி, எண்ணம் மற்றும் நடத்தை மாற்று சிகிச்சை அப்படின்னு நம்ம இதை தமிழில் சொல்லலாம். ஸோ இந்த சிகிச்சை வந்து உளவியலாளர்கள் அளிப்பாங்க. உளவியலாளர்களை நீங்கள் அணுகும் போது இவைகளிலேருந்து நீங்கள் மீண்டு வரணும் அப்படின்னாக்கா உளவியலாளர்கள் உங்களை இன்டர்வியூ பண்ணி ப்ராப்பராக ஹிஸ்ட்ரி எடுத்து இதுக்கு பின்னாடி என்ன காரணங்கள் இருக்குது அப்படின்னு ஆராய்ஞ்சு பார்த்து உங்கள் வாழ்க்கை நடந்த சம்பவங்களை கண்டறிஞ்சு உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள், உணர்வுகள், பழக்க வழக்கங்கள், நடத்தைகள் இவைகளை ஆராய்ஞ்சு பார்த்து அவைகளுக்கு மாற்றுவதற்கான பயிற்சிகள் கொடுத்து இவைகளிலேருந்து வெளியே வர முடியும். அது மட்டும் இல்லாமல் ACT என்று சொல்லக்கூடிய ஒரு தெரப்பி இருக்குது. அக்செப்டன்ஸ் அண்ட் கமிட்மெண்ட் தெரப்பி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த தெரப்பி மூலமாகவும் உங்களுடைய இந்த addiction வந்து உங்களை வெளியே கொண்டு வர வைக்க முடியும் அப்படின்னு நம்ம தெரியப்படுத்திக்கிறோம். இந்த வீடியோ மூலமாக நான் ராஜ்குமார், உளவியல் சிகிச்சையாளர், Psychological Techniques, psytechtamil மூலமாக இந்த வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களை மாதிரியே மற்ற நபர்கள் வேறு யாராவது addiction இல் இருக்காங்க அப்படின்னாக்கா இந்த வீடியோ நீங்கள் உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது அவங்களுக்குள்ள ஒரு புரிதலை தெளிவாக ஏற்படுத்தும்னு நம்புகிறேன். Thank you for வாட்சிங்.